வணக்கம். எல்லா விஷயத்துலையுமே periyar வந்து வித்தியாசமானவர் தாங்க. அது நேர்மையும் இருக்கும், ஒரு குசும்புத்தனமும் இருக்கும். பாருங்கள், என்ன ஆச்சுன்னா, ஒரு பெரிய மேடை போட்டு ஒரு பெரிய விழா நடக்குது திக சார்பாக. அதில் எல்லா சிறப்பு அழைப்பாளர்கள்லாம் periyar சரிசமமாக உட்காந்து எல்லாம் உரையாற்றுறாங்க. அந்த நேரத்தில் ஒரு சாதாரண மனுஷன் பக்கத்தில் இருந்தவர் கால் மேலே கால் போட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்கிறாரு. இதை பார்த்த நிர்வாகிகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஆச்சரியம், கோபமும் கூட. என்னடா பெரிய மனுஷன்காரர் கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் இப்படி இருக்கிறாரு அப்படின்னு வழக்கம் போல் கொஞ்சம் வருத்தம் விட்டுருக்குறாங்க. அதை போய் பெரியார்ட்ட கம்ப்ளைண்ட்டும் பண்ணிக்கிறாங்க. அப்போ அவருக்கு கொடுத்த பதில் தாங்க ஒரு வித்தியாசமான பதில். அவர் எப்பேற்பட்ட வித்தியாசமான தலைவர்னு பதிவு பண்ணதுன்னு வச்சுக்கோங்க. ஐயா, அவர் என்ன கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் இப்படி கால் மேலே கால் போட்டு பக்கத்தில் உட்கார்றாருன்னு கேட்டப்ப, ஏண்டா அவன் காலை எடுத்து அவன் கால் மேலே தான்டா போடுறான், என் கால் மேலேயா போட்டான், இது என்ன தப்பு இருக்குது, இதுதான்டா சுயமரியாதை, இது என்ன இருக்குது, அடுத்தவங்களை மதிக்க கற்றுக்கணும்னு சொல்லிக்கிறாரு. எவ்வளோ ஒரு வித்தியாசமான தலைவர் பாருங்க. இன்னொரு விஷயம், periyar வந்து சமூக சீர்திருத்தத்தோட கூட நாத்திகம் பேச ஆரம்பித்தார். கடவுள் மறுப்பு கொள்கை இந்த மாதிரி நிறைய பேசினார் இல்லையா? கடவுளை பரப்புறோம், காட்டு மிராண்டி இதெல்லாம் சொன்னார் இல்லையா? கடவுளையும் விமர்சித்தார், கடவுளை மதங்களையும் விமர்சித்தார், கடவுளை பரப்புறவங்களையும் விமர்சித்தார். அந்த நேரத்தில் ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டாராம், ஏங்க பெரியார இந்த மாதிரி நீங்கள் கடவுளை பற்றி இந்த மாதிரிலாம் பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறீங்களே, திட்டுறீங்களே, திடீர்னு கடவுள் உங்கள் எதிரில் வந்துட்டா என்னங்க பண்ணுவீங்கன்னு கேட்டார். அப்போ periyar சொன்னது ஆச்சரியமான பதில், கடவுள் இருக்கிறாருன்னு சொல்ல போகிறேன்னு சொன்னாருங்க. என்ன ஒரு அறிவு நாணயமான பதில். அதாவது குதர்க்கவாதமும் விதாண்டவாதமும் பேசாமல் கடவுளை பார்த்தா கடவுள் இருக்கிறாருன்னு சொல்ல போகிறேன், பிரச்சாரம் பண்ண போகிறேன்னு சொல்கிறாரு. அப்போ அவருடைய பிரச்சாரம் எல்லாம் அவர் மனசுக்கு பட்டது எது நேர்மன் பட்டதோ அதை தாங்க அவர் பிரச்சாரம் பண்ணிக்கிறாரு. அதை தான் அவர் நேர்மையான தலைவர், நெருப்பு மாதிரின்னு சொல்கிறது காரணம் எந்த குதர்க்கவாதமெல்லாம் கிடையாது. இன்றைக்கி சில தலைவர்கள்லாம் போய் ஏதாவது கேட்டிங்கன்னா அடிக்கிறதுக்கு ஓடி வராங்க, திட்டுறாங்க, காரி தூக்குறாங்க, செருப்பு தூக்குறாங்க. இவர் எவ்வளோ மேன்மையான இருப்பாருங்க. இன்றைக்கி எந்த தலைவர் பக்கத்தில் கால் மேலே காலை போட்டிங்கன்னா அந்த கட்சிக்காரங்க தூக்கி சேரோடு தூக்கி வெளியே விசாட்டுருவாங்க. periyar காலத்தில் சுயமரியாதை அப்படி இருந்திருக்கு.